Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் விவாதிக்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம், குடந்தை ஆண்கள் கல்லூரியில் நடக்கின்ற, தொடர்ச்சியாக நடக்கின்ற பேராசிரியர்களால் மாணவர்களுக்கு இழைக்கப்படுகிற வன்கொடுமையை பற்றி. ஏற்கனவே தொடர்ச்சியாக நாம் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். திருச்சி ஈவேரா கல்லூரியில் நடந்த ஒரு பேராசிரியருக்கு அங்கு இருக்கிற சக பேராசிரியரால் ஏற்படுத்தப்பட்ட வன்கொடுமை, அதிலிருந்து அவர் தரப்பு உண்மைகளை நாம் ஆராய்ந்து அந்த உண்மையை உலகுக்கு வெளிச்சப்படுத்தினோம். அதே போன்று இதே குடந்தை ஆடவர் கலைக்கல்லூரியில ஏற்கனவே புவியியல் துறையை சார்ந்த வடிவேல் என்பவரும் மணியோசை என்பவரும் செய்து கொண்டிருந்த சாதிய வன்கொடுமைகளையும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளையும் நாம வெளிப்படுத்தினோம். அதுலயும் Damaaram சேனல் நீதியின் பக்கம்தான் இருந்தோம். இன்றைக்கும் அதே குடந்தை ஆடவர் கலைக்கல்லூரியில தென்னகத்தின் கேம்பிரிட்ஜ் என்று அழைக்கப்படுகிற அந்த கல்லூரி, கணித மேதை ராமானுஜம் அவர்கள் பயின்ற அந்த கல்லூரி இன்றைக்கு மிகப்பெரிய கேலி கூத்தாக சமூக நீதியை பற்றி அறியாத பேராசிரியர்களால் ஒரு மிகப்பெரிய இழுக்குக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு யாரு இந்த வன்கொடுமைக்கு தலையாய பொறுப்பா இருக்கிற பேராசிரியர்னு பார்த்தா, தமிழ் துறையில உதவி பேராசிரியரா இருக்கிற ஜே ஜெயவாணிஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பேராசிரியர். கடந்த ஜூலை 18ஆம் தேதி முதுகலை தமிழ் பயில்கின்ற மாணவர்களிடத்துல அவங்க பேசும்போது இடஒதுக்கீடு குறித்து ஒரு மிக தவறான ஒரு கருத்தை அவர்கள்ட்ட ஒரு கற்பிதத்தை பண்ணியிருக்காரு. அவங்க யாரா இடஒதுக்கீடு இல்லாம ஃபார்வர்ட் காஸ்ட்ல இருந்து வந்த பேராசிரியரான்னு பார்த்தா, அவர்களும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடின் மூலமாக பயின்று பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடின் வழியாக வேலைக்கு வந்தவங்க பேராசிரியரா. அப்படி வந்த அந்த பேராசிரியர் இடஒதுக்கீட்டுல வேலைக்கு வந்துடுறானுங்க, அவங்க அந்த இடஒதுக்கீட்டுல வேலைக்கு வந்ததையே மறந்துட்டு இடஒதுக்கீடுல வேலைக்கு வந்துடுறானுங்க, இடஒதுக்கீட்டுல வேலைக்கு வந்துட்டு ரொம்ப ஆட்டம் போடுறானுங்க என்று மற்ற சமூகத்தை, அது எம்பிசியா இருப்பவர்களை கூட இன்னும் எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்தவர்களையும் ஒரு கேவலமாக, அதாவது இடஒதுக்கீடுல வந்த கோட்டான்கள், அப்படின்னு சொல்ற மாதிரி கிண்டல் பண்ணக்கூடிய துணியில அவர்கள் பேசிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அங்க இருக்கிற முதுகலை படிக்கிற பெண்கள், அதாவது ஒரு இளங்கலை பயில்கிற மாணவிகள்னா அப்பதான் ஸ்கூல் முடிச்சுட்டு உள்ள வருவாங்க. அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மெச்சூர்டான ஒரு பண்படுத்தப்பட்ட ஒரு மனநிலை இருக்குமானா அந்த பெண்களுக்கு இருக்காது. ஆனா முதுகலை பயிலக்கூடிய பெண்கள் ஒரு மெச்சூர்டான பெண்களாக இருப்பவர்கள்ட்ட பாலியல் ரீதியாக அவங்கள ரொம்ப கேவலமா அவர்களுடைய அங்க அவயங்களை குறித்து ரொம்ப பச்சையா சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. நானும் குழந்தைகளுக்கு தகப்பனா இருக்கிறேன். என்ன அப்படி பேசியிருக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த பெண்களுடைய அங்க அவயங்களை ரொம்ப கேவலமா நான் கூசுது. ஏன்னா இதை அந்த பெண்கள் நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த 13ஆம் தேதி இரவு இந்த நேரம் வரை அவர்கள் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்துல மிக அதிகமாக பெண்கள், அந்த கல்லூரியில் பயில்கிற பல துறைகளை சார்ந்த பெண்கள் அதிகமாகவும் ஆண்களும் சேர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்துல இருந்திருக்காங்க. ஆர்ஜேடியை நாங்க சந்திக்கணும், ஆர்ஜேடி இங்க வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சிருந்திருக்காங்க. ஆர்ஜேடி அவர் வந்தாரா வரலையா? வரல. ஆனா கல்லூரியுடைய முதல்வர் மாதவி ஜூலை 18 நடந்த அந்த சம்பவத்தை அவர்கள்ட்ட சொல்லி ஏறக்குறைய ஒரு மாசம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதோட அந்த பேராசிரியர் ஜே ஜெய வாணிஸ்ரீக்கு மீனாட்சி சுந்தரன்ற ஒரு பேராசிரியர் மிக அதாவது அவங்களுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ற மாதிரி கூட இருந்து பணி செய்கிறார் அப்படிங்கிற தகவல்களையும் அங்க இருக்கிற மாணவர்கள் சொல்றாங்க. சரி, நாம இந்த செய்தியை பேசுவதற்கு முன்பாக அங்க இருக்கிற தகவல்களை பெறலான்னு அங்க இருக்கிற பேராசிரியர்கள், பேராசிரியைகள், அங்க இருக்கிற மாணவர்கள், மாணவிகள் அத்துணை பேருக்கும் நாம் தொடர்பு கொண்டு நம்மளால முடிந்தவர்கள்ட்ட நாம தகவல்கள் பெறும்போது எந்த பேராசிரியரும் பேராசிரியையும் இவர்களை நல்லபடியாவே சொல்லலை. ஏறக்குறைய 15 புகார்கள் இந்த பேராசிரியர் மேல அந்த கல்லூரியில கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இவங்க வந்து இந்த பேராசிரியர் ஒரு மார்க்கமானவங்கன்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒரு பேராசிரியர் அவரு இந்த அம்மாட்ட இவங்க செய்யற இந்த மாதிரி பேசக்கூடிய தப்பிதமாக கற்பிக்கிற இந்த முறையை கண்டிச்சு கேட்கிறப்ப அந்த பேராசிரியர் மேலேயே ஒரு பாலியல் புகார் சொல்லி அவர் வந்து என்கிட்ட தவறா நடந்தாருன்னு சொல்லி அவர் மேல புகார் சொல்லும்போது ஒரு விசாரிக்கிறதுக்காக ஒரு குழு அமைச்சு உண்மை கண்டறியும் குழு ஆய்வு செஞ்சு பார்த்ததுல அந்த மாதிரி அந்த பேராசிரியர் நடந்துக்கவே இல்லை, இதுதான் உண்மையான சம்பவம், அவர் இதை தட்டி கேட்டார், அதனால அவர் மேல இந்த பேராசிரியர் இந்த மாதிரி புகார் கொடுத்திருக்காங்க. ஏன்னா உச்சபட்சமா தன்னுடைய ஆயுதமாக இருக்கிறத அந்த பெண் என்கிற ஆயுதத்தை அந்த பேராசிரியர் பயன்படுத்துவாங்கன்னு சொல்றாங்க. இந்த பேராசிரியர் பெண்கள் குறித்து அந்த பெண் பிள்ளைகள்கிட்ட இவ்வளவு கேவலமா பேசுறாங்களே அப்படின்ற ஆய்வை நோக்கி போனோம்னா ரொம்ப கேவலமாக இருக்கிறது. ஒரு பேராசிரியர் பற்றி நான் இப்படி சொல்லக்கூடாது.
இப்போது அவர் வாழ்வது 5வது கணவரோடு அந்த பேராசிரியர் வாழ்கிறார் என்கிற உண்மையை சொல்றாங்க. இந்த பேராசிரியருக்கு குழந்தை இல்லை. இன்றைக்கு ஒரு குழந்தையை அடாப்ட் எடுத்துக்கிட்டு, அதாவது ஒரு குழந்தையை தத்தெடுத்ததாகவும், அது அதிகாரப்பூர்வமாக அரசு பூர்வமாக செய்யாம ஒரு குழந்தையை தத்தெடுத்து அந்த குழந்தை சின்ன கிளாஸ் படிக்கிறதுல இருந்து அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு சேர்க்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய டேபிள்ல அந்த குழந்தைய உட்கார வச்சுட்டு அங்க வந்து பாடம் நடத்துவதாகவும், அந்த குழந்தை இப்ப யூகேஜி எல்கேஜி போறப்ப கூட அந்த குழந்தைக்கு லீவா இருந்தா கல்லூரிக்கு அழைச்சிட்டு வந்து அதே டேபிள்ல உட்கார வச்சு இவங்க பாடம் நடத்துவதாகவும் சொல்றாங்க. இதை ஏன் இந்த இடத்துல அதை சொல்றேன் அப்படின்னா, மாணவர்களும் மாணவிகளும் அதை ஒரு பெருங்குறையா சொல்றாங்க. சார், ஒரு சின்ன குழந்தைய தூக்கி கொண்டு வந்து அவங்க டேபிள்ல உட்கார வச்சிருந்தா நாங்க எப்படி பாடம் கவனிப்போம்? அந்த குழந்தையனுடைய சின்ன சின்ன செயல்பாடுகள் தான் எங்களுடைய கவனம் எல்லாம் அங்க போகும். ஆனா இவங்க அதை மீறி அங்க இருக்கிற பேராசிரியர்கள் சொன்னாலும் சரி, அங்க இருக்கிற முதல்வர் யார், எந்த முதல்வர் வந்தாலும் சரி, அவங்க சொன்னாலும் அதை கேட்கறது இல்லை. இது அந்த பேராசிரியர் கல்லூரி விதிமுறைக்கு எதிரான செயல்பாடு. முதல்ல அந்த பெண்மணி தன்னுடைய குழந்தையை அழைத்து வந்து அந்த டேபிள்ல உட்கார வச்சு பாடம் நடத்துறது என்பது கல்லூரி விதிமுறைக்கு எதிரானது. அதுக்கு இது வரைக்கும் அந்த பேராசிரியர் மேல நடவடிக்கை எடுக்கல. தனிப்பட்ட முறையில ஒழுக்கக்கேடான வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்திருந்தாலும் அதை பிரதிபலிக்கிற விதமா வந்து அங்க இருக்கிற மாணவிகள்கிட்ட, கல்வி கற்கிற இளம் பிஞ்சுகள்கிட்ட அவர்களை காம இச்சை வார்த்தைகளால கொச்சைப்படுத்தியதை தாங்க முடியாத இன்று இரவு வரைக்கும் அந்த பெண்கள் கொதித்தெழுந்து இன்னைக்கு நிக்கிறாங்க. நாங்க யார்கிட்ட வேணாலும் பேசுறோம். அந்த அந்த கல்லூரியினுடைய முதல்வராக இருக்கிற பேராசிரியர் மாதவி அவரோட நெருங்கிய தோழி அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் அவங்க இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அந்த பேராசிரியர் முதல்வர் மேலையும் வைக்கிறாங்க. அதுக்கு அந்த முதல்வர் நிச்சயமாக அப்படி இல்லை, நான் அனைவருக்குமான முதல்வர் அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாரு. ஆர்ஜேடிட்டையும் இந்த புகாரை அவர்கள் தெளிவாக சொல்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆர்ஜேடியும் தமிழக அரசும், ஏன்னா சமூக நீதியை பேசுகிற இந்த தமிழக அரசு சமூக நீதியை கொச்சைப்படுத்துகிற, இடஒதுக்கீடு முறையை கேவலப்படுத்துகிற ஒரு பேராசிரியரை இன்னமும் பணியிடை நீக்கம் செய்யாமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு மோசமான செயலாக நாங்கள் கருதுறோம். ஏன் அப்படின்னா, இந்த பேராசிரியர் அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வடிவேல், பேராசிரியர் வடிவேலோ பேராசிரியர் மணியோசையோ நடந்த செயல்பாடுகளுக்கு என்ன செஞ்சாங்க? மிஞ்சி போனா அவங்களை இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. டிரான்ஸ்ஃபர் தவிர வேற என்ன செஞ்சிட முடியும், என் வேலையை எடுத்துட முடியுமா அப்படின்னு பேசக்கூடிய அந்த பேசுற பேராசிரியையை பணியிடை நீக்கம் செய்வது மட்டுமல்ல, பணியிலிருந்து நீக்கணும்.
ஏன்னா பேராசிரியர் என்பது இவங்க இந்த வேலைக்கு இந்த ஆடவர் கல்லூரிக்கு வந்த விதத்தை நாம் ஆய்வு செஞ்சு பார்க்குறப்பயே ஒரு மோசமான செயல்பாடோட வந்திருக்காங்க. பக்கத்துல இருக்கிற கும்பகோணத்துல இருக்கிற மகளிர் அரசு கலைக்கல்லூரியில பேராசிரியராக இருந்தவர்கள் அங்க இருக்கிற அந்த பணி நெருக்கடியான பணிச்சூழலை அந்த பணிச்சுமையிலிருந்து தன்னை குறைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இங்க டிரான்ஸ்ஃபர் கேட்டு வந்து பணியிட மாறுதல் பெற்று இங்க வந்து ஓபி அடிப்பதாக அந்த துறை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, அந்த கல்லூரியில் இருக்கிற பெரும்பான்மையான பேராசிரியர்களும் மாணவர்களும் சொல்றாங்க. அப்படி வகுப்பு வந்தா இந்த மாதிரி அந்த மாணவர்களிடையே சாதிய வேறுபாடு வர மாதிரி பேசுறதும், அந்த பெண்களை ரொம்ப கேவலமா பேசுறதும், நீங்களாம் ஏன் படிக்க வர, படிக்க வரக்கூடிய இந்த அரசு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை அறிவிச்சு, இன்னைக்கு கூட தவ முதல்வன் அப்படின்னு தமிழ் முதல்வன் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சு எல்லா கல்லூரி மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் பணம் கொடுக்குது. எல்லாம் படிக்க வாங்கடான்னு இந்த அரசு கூப்பிடுது. ஆனா படிக்க வாங்கடான்னு கூப்பிடுற இந்த அரசுகிட்ட அங்க பாடம் சொல்லி கொடுக்குற இடத்துல இருக்கிற பேராசிரியர் நீங்களாம் ஏன்டா இங்க படிக்க வரீங்க அப்படின்னு கேட்கறது மிகப்பெரிய மோசமான செயல். இன்னும் நாளையும் அந்த மாணவர்கள் இந்த 2 நாள் அந்த அதிகாரிகள் வந்து டைம் கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் தகுந்த நடவடிக்கை எடுப்போன்னு. அந்த மாணவர்கள் எதிர்பார்ப்பது வெறும் டிரான்ஸ்ஃபர் மட்டும் இல்லை, அவங்கள பணியிடை நீக்கம் செய்யணும், இல்லைன்னா பணியை விட்டு தூக்கணும். இந்த மாதிரியான பேராசிரியர்களுக்கு நிச்சயமாக பணியை விட்டு தூக்குவது தான். ஏன்னா அவங்களுக்கு என்ன பண்ணா என்ன, எனக்கு சம்பளம் வந்துடும், நான் இப்படிதான் இருப்பேன், எனக்கு அதாவது அவங்களுடைய சொந்த கருத்து ஆயிரமாக இருக்கலாம். அவங்களே இடஒதுக்கீட்டின் மூலமாக படித்து வந்த பெண்மணியாக இருந்துகிட்டு இடஒதுக்கீடை கேவலப்படுத்துவதும், அது மட்டும் இல்லாம பெண்களை பாலியல் இச்சையான வார்த்தைகளால் பேசுவதும், அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள்ட்ட சாதிய வேறுபாடை தூண்டுவதுமாக பேசுகிறத இதை வன்மையாக எங்கள் Damaaram குழு கண்டிக்கிறது. இதுக்கு அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த காணொலியின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நாங்கள் இந்த நிகழ்வுகளை தொடர்ச்சியாக நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அடுத்த நேரடியா அங்க இருக்கிற மாணவர்களுடைய காணொலிகளையும் உங்களுக்கு பதிவிடுவோம்னு சொல்லி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அரசை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.